நேயர்களே, ராகு கேது பயிற்சி. ராகு தன்னுடைய இப்பொழுது இருக்கின்ற ராசியிலேருந்து ராசி பயிர்கிறார், இன்னொரு ராசிக்கு போகிறார். பாருங்கள், எல்லா கிரகமும் நேராக அர்த்த ராசிக்கு போகும். ஆனால் ராகு கேது வக்ரமாக ராசிக்கு வருகிறார். 18ஆம் தேதி மே மாதம் 2025 இந்த நாள் ராகு கும்ப ராசிக்கு வருகிறார். கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வருகிறார். இது வக்கரமாக நடக்குது. இந்த ராகு கேது பயிற்சினால் 12 ராசிகளுக்கு என்ன பலன்கள்? ஃபர்ஸ்ட் ராசியாக மேச ராசி. மேச ராசிக்கு ராகு பகவான் 11வது பாவத்துக்கு வருகிறார். கேது பகவான் 5வது பாவத்துக்கு வருகிறார். 11வது பாவத்தில் வருகின்ற ராகு நன்மையை செய்வார், லாபத்தை கொடுப்பார். ஆனால் பாருங்க, இந்த கிரகம் எல்லாம் சாயா கிரகம், நாட்ஸ் அப்படின்னு. இந்த சாயா கிரகம் எந்த வீட்டில் வருகிறதோ அந்த வீட்டுடைய அதிபதியின் வேலையை செய்யும். கும்பராசிக்கு வருகிறார். கும்பராசிக்கு வந்தால் அந்த ராகு பகவான் கும்பராசியின் அதிபதி சனியின் வேலையை செய்வார். சனி இப்பொழுது மேசராசிக்கு விரயஸ்தானத்தில் ஏழரை நாட்டு சனியாக இருப்பதால் இந்த லாபம் அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. பார்க்கறதுக்கு ராகு 11வது பாவத்தில் இருக்கின்றது, ஆனால் அந்த அதிபதி விரயஸ்தானத்தில் இருப்பதால் மேசராசிக்கு அந்த அளவுக்கு பெருசா லாபம் கிடைக்காது. ஆனாலும் கேது பகவான் 5ஆம் பாவத்தில் இருக்கு. 5ஆம் பாவத்துக்கு அதிபதி பகவான் சூரியன், சிம்ம ராசி. அந்த சூரிய பகவான் ஒவ்வொரு மாசமும் மாற மாற நன்மையும் தீமையும் நடந்து கொண்டே இருக்கும். சாதாரணமாக சொல்லும்போது வியாபாரிகளுக்கு, மேசராசி வியாபாரிகளுக்கு லாபம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த நட்சத்திரமும் சனி பகவானின் நிலைமையினால் செலவுகளும் இருந்து கொண்டே இருக்கும். வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு லாபம் இருக்கும், யாத்திரை இருக்கும், செலவும் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கும், வருமானம் கம்மியாக இருக்கும். வேலை வாய்ப்பு இருக்கும், வேலை இருந்து கொண்டே இருக்கும்.
வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு இந்த காலத்தில் இடம் மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்குது. ஸ்டூடெண்ட் பாருங்கள், 5ல் கேது இருக்கும்போது நல்லா கடுமையாக படிக்கணும், இல்லைன்னா ஃபெயில் ஆகிடுவீங்க. வயதானவர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சியால் உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்றால் சில பரிகாரம் சொல்கிறேன், அதை செய்யுங்க.
பரிகாரம்.
பாருங்க, சாயாகிரகமான ராகு 11வது பாவத்தில் இருக்கும் பொழுது துர்கை கோவிலுக்கு செல்வது, துர்கை ஸ்துதி செய்வது, குஞ்சிகா ஸ்தோத்திரம் என்ற ஒரு ஸ்தோத்திரம் உங்களுக்கு யூடியூப்பில் கிடைக்கும், அதை கேட்கறது அல்லது படிக்கிறது. வெள்ளிக்கிழமை எதுவும் செய்ய முடியலன்னா வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக துர்கை கோயில் போயிட்டு வாங்க. நல்ல லாபத்துடன் வாழ்க்கை வாழ்வீர்கள், சந்தோஷமாக சுகமாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.